Akbare Akbare அவர் பெயர் அக்பரே, அவர் கடை பெயரும் அக்பரே. ஓர் மனிதரின் போராட்ட கதை இதுவே மளிகை கடைக்காரரே அக்பரே. அன்பும் அமைதியும் பொறுமையும் கொண்ட ஒரு மனிதர் அக்பரே. சிறிய கடைக்காரர் அக்பரே, லாபம் கிடைப்பதோ சொற்பமே, அழகான கடையது ஆகுமே, அன்பான வாடிக்கையாளர் யாவருமே இல்வாழ்க்கை துணையின் இழப்பாலே ஏற்பட்ட துயருக்கு பின்னாலே, இல்வாழ்க்கை துணையின் இழப்பாலே ஏற்பட்ட துயருக்கு பின்னாலே பல்லாண்டு போனது அக்பர் வாழ்விலே. நடந்தது நடந்ததே இனி நடப்பது நல்லது என்று இறைவனிடம் தான் வேண்டி தஞ்சம் வந்தது ஒரு கிராமமே. அக்பரின் உண்மைக்கும் அக்பரின் அன்பிற்கும் மக்கள் வர தொடங்கினர் மளிகை கடைக்கு. குழந்தைகள் முதலே பெரியோர் வரையே யாராக இருந்தாலும் அன்புடன் தேவை கேட்டு மளிகை பொருட்களை விற்பாரே. சமையலும் செய்யணும் கடையும் பார்க்கணும் துணிகளை தானே துவைத்து கொள்ளணும். வாழ்க்கையின் இருண்ட பாதையிலே மற்றவர்க்கு வெளிச்சமாய் இருப்பவர் அக்பரே. கையில இருப்பதை கொண்டு சிறு மளிகை கடை கொண்டு போராட்ட வாழ்க்கை வாழ்பவர் பெயர் அக்பரே.